வணக்கம் நண்பர்களே, நான் raghavendraaara. இது Aara Updates. வருகிற டிசம்பர் 1ஆம் தேதியிலிருந்து நாடாளுமன்றத்தோட குளிர்கால கூட்டத்தொடர் ஆரம்பிக்குது. அது சம்பந்தமாக ஒவ்வொரு கட்சியும் தங்களுடைய எம்பிக்களை கூட்டி இந்த செஷன்ல அவங்களோட ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படிங்கிறத பத்தி விவாதிக்கிறாங்க. அந்த வகையில் நவம்பர் 29ஆம் தேதி திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்கள் கூட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் கூட்டினாரு. அந்த கூட்டத்திலே முக்கியமான சில விஷயங்கள் விவாதிக்கப்பட்டிருக்கின்றன. திராவிட முன்னேற்ற கழகம் வெளியிட்ட அதிகாரப்பூர்வ அறிவிப்பிலே இந்த கூட்டத்திலே சுமார் 10 தீர்மானங்களை நிறைவேற்றி இருப்பதாக அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது மாநில உரிமைகள் தொடர்ந்து பாஜக அரசில் நசுக்கப்படுகின்றன, இதனை எதிர்த்து நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்புவோம் என்று சொல்லி கோவை மதுரை மெட்ரோ விஷயம், tamil nadu ரயில்வே திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கீடு, அதே போல நெல்லின் ஈரப்பதம் 22% இருக்க வேண்டும் என்கிற நமது கோரிக்கை அதை வலியுறுத்துவது, 100 நாள் வேலை திட்டம் சுத்தமாக முடக்கப்பட்டிருக்கிற இந்த நிலையிலே அதற்கான நிதியை விடுவிக்க வேண்டும், மாநில அரசுக்கான கல்வி நிதி அந்த சர்வ சிக்ஷா அபியான் அந்த திட்டத்துக்கான நிதியை விடுவிக்க வேண்டும், இதையெல்லாம் பற்றி நாடாளுமன்றத்தில் வலியுறுத்துவோம் என்று இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டு அது சம்பந்தமாக தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. இந்த தீர்மானங்கள் என்பது வெளிப்படையாக அறிவிக்கப்படுவது. இந்த எம்பிக்கள் கூட்டத்திலே சில முக்கியமான அறிவுரைகளை திமுக எம்பிக்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் வழங்கியிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். நாம் இந்த கூட்டத்திலே பங்கேற்ற சில திமுக எம்பிக்களிடம் பேசினோம். அவங்க நம்மள்ட்ட என்ன சொல்றாங்கன்னா, வழக்கம் போல இந்த மாநில உரிமைகள் பற்றி நாங்கள் ஒவ்வொரு பாஜக ஆட்சி அமைந்ததிலிருந்தே இந்த விஷயங்கள் தான் நாங்கள் வலியுறுத்திக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த முறை முதலமைச்சர் ஸ்டாலின் எங்களுக்கு ஒரு புதிய அறிவுரையை அவர் கொடுத்திருக்காரு. அதாவது என்னன்னா, எக்காரணத்தை கொண்டும் நாடாளுமன்றத்தை முடக்கவிடக்கூடாது, நாடாளுமன்றம் நடைபெற வேண்டும். நம்ம வந்து உள்ள இருந்து, அதாவது பார்லிமெண்ட்டோட ஃப்ளோர்ல இருந்து மக்கள் பிரச்சனைகளை எழுப்ப வேண்டும், ஆக்கபூர்வமான விவாதங்களை நடத்த வேண்டும். யார் நாடாளுமன்றத்தை முடக்க நினைத்தாலும் நாம் அதற்கு அனுமதிக்க கூடாது என்று முதலமைச்சர் ஒரு முக்கியமான அறிவுறுத்தலை எங்களுக்கு கொடுத்திருக்கிறார் அப்படின்ட்டு திமுக எம்பிக்கள் சொல்றாங்க. இதுக்கு பின்னாடி காங்கிரஸ் கட்சி மீது முதலமைச்சருக்கு இருக்கிற ஒரு கசப்பு, கடந்த கால சில காங்கிரஸ் எம்பிக்கள் திமுக காங்கிரஸ் கூட்டணி பற்றி பேசி வருகிற இந்த சூழ்நிலையில் காங்கிரஸ் கட்சி மீது முதலமைச்சர் தன்னுடைய கசப்பை மறைமுகமாக இந்த கூட்டத்திலே வெளிப்படுத்தியிருக்கிறார் என்பதுதான் திமுக எம்பிக்கள் நம்மிடம் சொன்ன செய்தி. என்னங்க அப்படின்னு கேட்டோம். அதாவது நீங்க கடந்த அந்த ஒரு மாதமாக எடுத்து பார்த்தீங்கன்னாலே காங்கிரஸ் கட்சியுடைய எம்பிக்கள், குறிப்பாக மாணிக் தாக்கூர், கரூர் ஜோதிமணி, சிவகங்கை எம்பி கார்த்தி சிதம்பரம் உள்ளிட்டோருடைய பேட்டிகள் எல்லாம் திமுக மீது வெளிப்படையான அதிருப்தியை வெளிப்படுத்துகிற அளவுக்கு தான் அவர்களுடைய பேட்டிகள் இருக்கின்றன. குறிப்பாக மாணிக்கம் தாகூர் அவருடைய பேட்டியிலே கூட்டணியில் விட்டு கொடுத்து செல்லுதல் என்பது எல்லாருடைய கடமையாக இருக்க வேண்டும், காங்கிரஸுக்கு மட்டுமே அந்த விட்டு கொடுத்தல் அப்படிங்கிற வேலை எங்க கட்சிக்கு மட்டுமே கிடையாது, திமுகவும் விட்டு கொடுக்கணும், மற்ற கட்சிகளும் விட்டு கொடுக்கணும் என்று சொன்னார். அது மட்டுமல்லாமல் எங்களுக்கு உரிய மரியாதையை, எங்களுக்கு உரிய இடங்களை அளிக்காவிட்டால் வருகிற சட்டமன்ற தேர்தலுக்கு நட்சத்திர முக்கியமான தலைவரான ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் பிரச்சாரத்துக்கு வரமாட்டார்கள் என்ற துணியில் மாணிக்கம் தாகூர் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். அதே போல கரூர் எம்பி ஜோதிமணி விஜய் பற்றிய ஒரு கேள்விக்கு, விஜய் வந்து எங்களுக்கு ஒன்றும் புதியவர் கிடையாது, அவர் வந்து 2010 காங்கிரஸ் கட்சியில் இணைவதற்கான ஒரு யோசனையிலே எங்கள் தலைவர் ராகுல் காந்தியை டெல்லிக்கு வந்து சந்தித்தார். அப்போது சில விஷயங்களால் அது வந்து முடியாமல் போயிடுச்சு, அதனால விஜய் வந்து எங்களுக்கு ஒன்றும் புதியவர் கிடையாது என்று சிரித்து கொண்டே சொன்னார். அது மட்டுமல்ல, நாங்கள் இப்போ வரைக்கும் திமுக கூட்டணியில் தானே இருக்கோம் அப்படின்றதையும் ஒரு அவருக்கே உரிய ஒரு விதமான நமுட்டு சிரிப்போடு ஜோதிமணி எம்பி அவர்கள் அந்த பேட்டியிலே கூறியிருந்தார். இது உட்பட கடந்த சில இந்த ஓரிரு வாரங்களில் இந்த மாதத்தில் காங்கிரஸ் கட்சியுடைய எம்பிக்கள் மற்றும் சில காங்கிரஸ் புள்ளிகள் திமுக பற்றி பொதுவெளிகளிலே பேசுகிற இந்த கருத்துக்கள் முதலமைச்சரின் கவனத்துக்கு அவ்வப்போது உடனுக்குடன் எடுத்துச் செல்லப்பட்டிருக்கிறது. என்னதான் மாநில காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை திமுகவுக்கு முட்டு கொடுத்தாலும் இவர்களுடைய வெளிப்படையான கருத்துக்களுக்கு அவர்கள் வந்து செல்வ பெருந்தகை சப்பை கட்டு கட்டினாலும் காங்கிரஸ் கட்சியிலிருந்து இப்படி அதிகப்படியான திமுக மீதான அதிருப்தி வெளிப்படையாக வருவதை முதலமைச்சர் ஸ்டாலின் விரும்பவில்லை. அது மட்டுமல்ல, இந்த SIR சம்பந்தமாக கடந்த 2-3 வாரங்களாக எல்லா சட்டமன்ற தொகுதியிலையும் திமுகவினர் கிரவுண்ட்ல இருக்காங்க. அவங்க வந்து ஒவ்வொரு நாளும், அதாவது ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், மாவட்ட செயலாளர், இப்படி ஒவ்வொரு நாளும் முதலமைச்சர் ஸ்டாலின் தனக்கு கிடைக்கக்கூடிய அந்த இடைவெளியிலே அவர்களுக்கு போன் செய்து SIR பணி எப்படி இருக்கு அப்படின்ட்டு ஒன்றிய செயலாளர் வரைக்கும் முதலமைச்சர் ஸ்டாலினே போன் போட்டு கேட்கிறாரு. அப்ப அவங்க நேருக்கு நேராக முதலமைச்சர் ஸ்டாலினிடம் அலைபேசியில் பேசும்போது இந்த அதாவது கூட்டணி கட்சிகளுக்கு இப்போது ஒதுக்கப்பட்ட இடங்கள், அதாவது 2021 கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்டு அவர்கள் வெற்றி பெறாத அந்த சட்டமன்ற தொகுதிகளிலே இருக்கக்கூடியவர்கள் அந்த திமுக நிர்வாகிகள் என்ன சொல்றாங்கன்னா, அண்ணன் நம்மளே உதயசூரியனே போட்டிக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும், நம்ம அவ்வளவு வேலைகளை பார்த்து பார்த்து நம்ம செஞ்சிருக்கோம், மிக கடுமையா நம்ம உழைக்கிறோம், ஆனால் கூட்டணி கட்சிகளிடமிருந்து எந்த விதமான இந்த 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 SIR பத்தி அவங்க ஒரு துரும்ப கூட எடுத்து போட மாட்டாங்க, எல்லாத்தையும் நம்ம தான் செய்யறோம், அதனால பேசாம நம்மளே நின்னுடலாமே, எதுக்கு கூட்டணி கட்சிகளுக்கு குறிப்பாக காங்கிரஸ் கட்சிக்கு கொடுத்து எதுக்கு இந்த எம்எல்ஏ சீட்டை வேஸ்ட் ஆக்கணும் என்று ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர்கள் கூட முதலமைச்சர் ஸ்டாலினிடம் அலைபேசியில் பேசும்போது காங்கிரஸ் மீதான அதிருப்தியை கடந்த 2 வாரங்களாக வெளிப்படுத்தி வருகிறார்கள். இதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டுதான் முதலமைச்சர் ஸ்டாலின் இன்றைய எம்பிக்கள் கூட்டத்திலே நாடாளுமன்றத்தை யார் முடக்க நினைத்தாலும் அனுமதிக்க கூடாது. திமுக tamil nadu மாநில உரிமைகளுக்கான அந்த விவாதங்களை, வினாக்களை உள்ளிருந்து, நாடாளுமன்றத்துக்குள்ளே இருந்து நாம் செய்ய வேண்டும் என்று அழுத்தம் திருத்தமாக ஒரு அறிவுரையை கூறியிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். நாளை மறுநாள் டெல்லியிலே அனைத்து கட்சி கூட்டம், எதிர்கட்சிகளுடைய அனைத்து கட்சி கூட்டம் நடக்கிறது. அதிலே திமுக என்ன ஸ்டாண்டு எடுக்க போகிறது என்பது இதில் இன்னொரு முக்கியமான ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, முதலமைச்சர் ஸ்டாலின் பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவுக்கு பிறகு வெளியிட்ட அவருடைய அந்த எக்ஸ் தள வெளியீட்டிலே சில பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருந்தார். அதிலே நாம் ஏற்கனவே பார்த்திருந்தோம், மூன்றாவதாகத்தான் அவர் வந்து தேர்தல் ஆணையத்தோட எஸ்ஐஆர் பற்றி சொல்லியிருக்காரு. முதலில் மகா கத்பந்தன் அந்த கூட்டணிக்குள்ளே இருந்த ஃப்ரெண்ட்லி ஃபைட் என்று சொன்னாலும் அது கூட்டணிக்குள்ளே இருந்த வெளிப்படையான, அதாவது பீகாரின் முதலமைச்சர் வேட்பாளராக மகா கத்பந்தனால் அறிவிக்கப்பட்ட தேஜஸ்வி யாதவுக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் இடையேயான வெளிப்படையான பூசல்கள், முரண்பாடுகள் இவற்றையெல்லாம் மறைமுகமாக அந்த பதிவிலே அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் நமக்கு பாடத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறது என்று சொன்னார். அதே போல பீகார் எலெக்ஷன் ரிசல்ட் வந்த பிறகு தேஜஸ்வி யாதவும் முதலமைச்சர் ஸ்டாலினிடம் பேசியிருக்கிறார். அப்போது அவர் காங்கிரஸ் கட்சி நடந்து கொண்ட விதம் பற்றி அவருடைய அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்கிறார். இந்த கூட்டணியுடைய ஒரு ஒருமித்த உணர்வு கெட்டு போனதே காங்கிரஸ் கட்சியால தான் அப்படின்னு தேஜஸ்வி யாதவ் முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. இந்த நிலையில தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய மாப்பிள்ளை சபரீசன் உள்ளிட்ட சில முக்கிய திமுக புள்ளிகளோடு அவங்க வீட்டில் அமர்ந்து விவாதிக்கும் போது வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு காங்கிரஸ் கட்சிக்கு நாம் அளவுக்கு மீறி முக்கியத்துவம் அளிக்கக்கூடாது. இப்பயே அவங்க வந்து இவ்வளவு நம்மளை பற்றி இப்படி பேசுறாங்க. இந்த நிலையில நம்மளுடைய தேசிய அரசியலும் இதனால் பாதிக்கப்படுது. இதனால் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலை ஒட்டி நாம் மாநில அளவிலும் தேசிய அளவிலும் ஒத்துப்போகிற அளவுக்கு ஒரு முடிவு எடுக்கணும். அதாவது இந்தியா கூட்டணியில் இருந்து ஏன் வெளியே வரக்கூடாது, திமுக வெளியே வந்தால் என்ன ஆகும் என்பது பற்றிய விவாதங்களை முதலமைச்சர் ஸ்டாலின் அவருக்கு நெருக்கமான, அதாவது சபரீசன் உள்ளிட்ட ஒரு சிலரோடு இந்த கேள்வியை எழுப்பி விவாதித்திருக்கிறார் என்று சொல்கிறார்கள். ஏற்கனவே மம்தா பானர்ஜி அவர் பாஜகவுக்கு எதிராகத்தான் இருக்கிறார், ஆனால் இந்தியா கூட்டணிக்கு வெளியே இருக்கிறார். அதே போல அரவிந்த் கெஜ்ரிவால் அவரும் பாஜகவுக்கு எதிராகத்தான் இருக்கிறார், ஆனால் இந்தியா கூட்டணிக்கு வெளியே இருக்கிறார். இப்படிப்பட்ட நிலையில் காங்கிரஸ் கட்சியை ஏன் இன்னும் நாம் தூக்கி சுமக்க வேண்டும், தேஜஸ்வி யாதவும் ரொம்ப வேதனைப்படுறாரு என்ற நிலையில் ஏற்கனவே, அதாவது மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் இருந்தபோது அவர் எப்படி காங்கிரஸ் அல்லாத பாஜக அல்லாத கட்சிகளை ஒருங்கிணைத்து தேசிய முன்னணியை உருவாக்கினாரோ அதே போல 2029 நாடாளுமன்ற தேர்தலுக்கு இந்தியா கூட்டணியிலிருந்து திமுக வெளியேறி காங்கிரஸ் அல்லாத பாஜக அல்லாத மற்ற கட்சிகளை எல்லாம் ஏன் ஒருங்கிணைக்க கூடாது? இப்போ வந்து காங்கிரஸ் கட்சி இருப்பதால் தான் பக்கத்து மாநிலமான ஆந்திர பிரதேசத்தில் ஜெகன்மோகன் ரெட்டி வரமாட்டேங்கிறாரு. காங்கிரஸ் கட்சியில் இல்லாத ஒரு தேசிய அளவிலான கூட்டணி என்றால் அவர் வருவார். இப்படி பல்வேறு கட்சிகள் காங்கிரஸ் கட்சியால வெளியே இருக்கு. அதனால மாநில கட்சிகள் இணைந்த ஒரு தேசிய அளவிலான கூட்டணியை ஏன் உருவாக்கக்கூடாது என்ற ஒரு விவாதத்துக்கான ஒரு புள்ளியை இந்த சட்டமன்ற தேர்தலோடு சேர்த்து நாம் ஏன் எடுக்கக்கூடாது என்ற விவாதத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் ஆரம்பித்திருக்கிறார் என்பதுதான் முதலமைச்சர் ஸ்டாலினை சுற்றி இருப்பவர்களிடமிருந்து கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு தகவலாக இருக்கிறது. அதனால இந்த எம்பிக்கள் மீட்டிங்கில் முதலமைச்சர் ஸ்டாலின் வெளிப்படுத்திய காங்கிரஸ் மீதான மறைமுக கசப்புணர்வு என்பது வெறும் சட்டமன்ற தேர்தலோடு அது முடிந்து விடாமல் 2029 நாடாளுமன்ற தேர்தலுக்கும் சேர்த்ததான ஒரு திமுகவின் முடிவாக இருக்கும் என்றுதான் அறிவாலயத்திலிருந்து கிடைக்கக்கூடிய உயர்மட்ட தகவல்கள் நமக்கு சொல்கின்றன. இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அப்டேட்டுகளோடு அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.